வணக்கம். இப்போ இது ஒரு முக்கியமான வீடியோ. இந்த விஷயத்தை பற்றி நம்ம இந்த வீடியோ போட்டால் இந்த விஷயத்துக்கு யார் வந்து ஆக்ஷன் எடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக இந்த விஷயத்துக்கு நீங்கள் ஆக்ஷன் எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு வேண்டுகோள். cable wire அங்கங்கே cable wire வந்து கட்டாகி தொங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி cable wire லூஸ் ஆகி அங்கங்கே டைட் பண்ணாமல் லூஸ் ஆகி மெயின் ரோட்டில் தொங்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி விஷயம் டி நகர் மெயின் ரோட்டில் இருந்தது. நான் உடனே போயிட்டு அங்கே டிராஃபிக் இன்ஸ்பெக்டர் இருந்தார், டி நகர் இன்ஸ்பெக்டர் இருந்தார், அவர்கிட்ட போய் நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன். சார், இந்த மாதிரி cable wire தொங்கிட்டு இருக்கு, கண்டிப்பாக விபத்து நடக்க வாய்ப்பு இருக்குன்னு சொன்னோன்னே உடனே அங்கே இருக்க டிராஃபிக் கான்ஸ்டேபிளை அனுப்பி அந்த கேபிள் ஒயரை வந்து இழுத்து டைட் பண்ணாங்க. இது போலீஸ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் உடனே நாங்கள் சொன்ன உடனே இதுக்கு அவர் ஆக்ஷன் எடுத்து உடனே அது ரெடி பண்ணாங்க. இந்த மாதிரி நிறைய இடத்துல இந்த மாதிரி cable wire கட்டாகி தொங்குது, அது மாதிரி லூஸ் ஆகி தொங்கிட்டு இருக்கு. இதை கிளியர் பண்ணணும். தமிழ்நாடு அரசுக்கு ஒரு வேண்டுகோள். இது வந்து விபத்து நடக்காமல் இருக்க இந்த வீடியோ நான் சூஸ் பண்ணி போட்டிருக்கேன், சரிங்களா? இது ஒரு விழிப்புணர்வு சம்மந்தப்பட்ட வீடியோ தான். அதனால் நீங்கள் இதுக்கு கண்டிப்பாக ஆக்ஷன் எடுக்கணும், விபத்தை தவிர்க்கணும். நன்றி.